அது வந்து ஒரு பெரிய அந்த ஒரு இழப்புங்கிறது ஒரு பெரிய பாதிப்பை தான் கொடுக்குது இப்போ இருக்கிற காலகட்டத்துக்குன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த காலகட்டத்தில் வந்து அப்படி ஒருத்தர் இருந்தான்டா அப்படிங்கும்போது நாட்டில் ஒரு பயம் இருந்துச்சு, ஓகேவா? இப்போ அப்படி ஒருத்தர் இல்லைங்கும்போது தப்பு பண்ணுறதுக்கு யாருமே யோசிக்க மாட்டேங்கிறாங்க. அது வந்து அவன் ஒருத்தன் மட்டும் இருக்கக்கூடாது, அவனை மாதிரியே அந்த உலகத்தில் இருக்கிற இன்னொரு கேரக்டருமே இருந்தால் இன்னும் சூப்பராக இருக்கும். ஏன்னா அவன் தனியாக போயிட்டு அவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணுறான் அந்த ஒரு கேரக்டரு அந்த ஒரு ஜோனுக்குள்ளே. அப்போது எத்தனை தலைமுறைக்கு அவன் அப்படி பண்ணுவான்? ஸோ அவனுக்கு ஒரு பேர் அந்த ஒரு ஜோனில் அந்த ஒரு கேரக்டருக்குள்ளே இருந்தால் அவங்களும் ஜாலியாக பண்ணுவாங்கள்ல. மீன்ஸ் அந்த வேலையை அவங்களும் ஜாலியாக பார்ப்பாங்க. ஏன் அப்படின்னா அது இங்கே தேவைப்படுதுங்க. எத்தனை தலைமுறை தாண்டினாலும் எத்தனை ஜென்ரேஷன் போனாலுமே அந்த கேரக்டர் இன்னும் தேவைப்படுதுல்ல. இந்த மன்மதன்கிற ஒரு கேரக்டரு இன்னமும் தேவைப்படுது. 30 வருஷத்துக்கு முன்னாடி தேவைப்பட்டுச்சு, 20 வருஷத்துக்கு முன்னாடி தேவைப்பட்டுச்சுனாலும் இன்றைக்கும் தேவைப்படுது, நாளைக்கும் தேவைப்படுது. ஸோ தப்பு பண்ணுற பொண்ணுங்களை தேடி போய் கொல்லுவான் மன்மதன், கரெக்டாக? அவன் இன்னும் செத்துட்டாங்க, ஆக்சுவலாக அப்போவே செத்துட்டான்னு நினைக்கிறேன். இப்போ அவன் செத்ததுனால தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்னமும் பொண்ணுங்க வந்து பசங்களை ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. பசங்க வந்து இன்னமும் சூசைட் பண்ணிக்கிறானுங்க. அப்போது அந்த வலி எவ்வளோ பெரிய ஒரு வலி, ஓகேவா? அப்போது மன்மதன் வந்து உயிரோடு இருந்தால் இப்போ இந்த மாதிரி ஏமாத்துகிற பொண்ணுங்கள்லாம் வந்து மன்மதன் வந்து தேடி கண்டுபிடிச்சி ரிவெஞ்ச் பண்ணி கொன்னுடுவான். அதுக்கப்புறம் பத்திரிக்கை, நியூஸு, சோசியல் மீடியான்னு வரும். அப்புறம் பொண்ணுங்க மத்தியில் ஒரு பையன் வரும், ஓகே, ஒரு பையனை ஏமாற்றக்கூடாதுன்னு. அதே மாதிரி இப்போ மன்மதனுக்கு, ஓகேவா, மன்மதனுக்கு பிடிச்சது யார்? வைஷ்ணவி. ஸோ வைஷ்ணவி பிடிக்கல. அதுக்கப்புறம் மன்மதன், ஓகேவா, மன்மதனுக்கு ஏற்ற மாதிரி மன்மதனுக்கு ஒரு ஜோடியாக ஒரு பொண்ணு கடவுள் கொடுத்துட்டாரு அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் இப்போ அதே மாதிரி இப்போ பொண்ணுங்க ஏமாத்துறாங்களா, பசங்க ஏமாத்துனாலும் பசங்களை தேடி பிடிச்சி போய் கொன்றுலாம் அப்படின்னு சொல்லிட்டு மன்மதனுக்கு பேராக ஒரு பொண்ணு. இந்த ரெண்டு பேருமே தலைமுறை தலைமுறையாக வரணும். நீங்கள் யாராவது மன்மதனை பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், எங்கே இருக்காருன்னு அவர் அட்ரஸ் தெரிஞ்சால். ஏன்னா comeback Manmadhan, comeback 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 India, comeback Tamil Nadu, comeback Chennai, comeback comeback comeback. நாங்கள் வந்து எல்லாருமே மன்மதனை வரவேற்கிறோம் இந்த தலைமுறைக்கு. வாங்க வாங்க வாங்க, welcome Manmadhan, welcome Manmadhan. நீங்கள் உடனடியாக இந்த வீடியோ எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ மன்மதன் பார்க்குற வரைக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Welcome Manmadhan, welcome Manmadhan, welcome Manmadhan, welcome Manmadhan சொல்லிக்கிட்டே இருங்க. மன்மதன் கண்டிப்பாக வருவாப்புல.